Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொலு ஃபங்க்ஷன் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கோலாட்டம் கோலாட்டம் ஆடுறாங்க. எப்படியாவது முத்துவோட ஃபோனை எடுத்து அந்த வீடியோவை எடுத்துடணுன்னு நம்ம ரோஹிணி பிளான் போட்டாங்க. அந்த பிளான் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே வந்துட்டு இப்போ எல்லோரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதியோட அம்மாலாம் வந்திருக்காங்க, சீதாலாம் வந்திருக்காங்க. எல்லாருமே ஜோடி ஜோடியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாற்றி மாற்றி முத்துவோட செ முத்து தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பரதநாட்டிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லோரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க முத்துவோட ஃபோனில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்துவும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து என்னன்னாக்கா இவங்க கண்ணை காட்டுறாங்க ரோஹிணி. கண்ணை காட்டினவுடனே என்னன்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம வித்யா இருக்காங்கல்ல, ரோஹிணியோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் டான்ஸ் ஆடுங்க, நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எடுத்த உடனே உடனே மறுபடியும் ரோஹிணி கண்ணை காட்டுறாங்க, போ போ எடுத்துகிட்டு அந்தார போ, ஃபோனை எடுத்துகிட்டு போன்ட்டு. உடனே வித்யா அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு வந்துடுறாங்க. கிச்சனுக்கு வந்தோடனே நம்ம ரோஹிணியும் அப்படியே நைஸாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும்போது நான் வந்து அந்தார அவங்களும் அப்படியே டக்குன்னு வந்துடுறாங்க. வந்துட்டு அந்த ஃபோனில் வந்து வீடியோவை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னு கேட்டாக்கா முத்துவும் மீனாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு என்னென்னா சீதா மீனா என்ன சொல்கிறாங்க, நான் போயிட்டு கிச்சனில் போய் சமையல் பண்ண போகிறேன்ட்டு அவங்க டக்குன்னு வராங்களா. முத்து வந்து டான்ஸ் ஆடு அப்புறமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு வேலை இருக்குது நான் போகிறேன்ட்டு அவங்க ஒடியாடுறாங்க. முத்துவும் மீனாவை துரத்திக்கிட்டு ஒடியாடுறாரு. வந்தவொடனே என்னன்னாக்கா இங்கே உள்ளே நின்று இவங்க கிச்சனில் நின்றுக்கிட்டு வித்யாவும் நம்ம ரோஹிணியும் அந்த வீடியோவை தேடிக்கிட்டு இருக்காங்க முத்து ஃபோனில். இவங்க ரெண்டு பேரும் குடு குடுன்னு ஒடியாந்து வந்து மீனா வந்து ரோஹிணி மேலே அப்படியே மோதுறாங்களா. மோதினவுடனே டக்குன்னு என்னன்னாக்கா அந்த செல்லு அப்படியே கீழே போய் விழுந்து உடஞ்சிருது. அதுக்கட்டி வந்துட்டு ஐயோ தெரியாமல் மோதிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஐயோ ஃபோனை வேறு தள்ளி விட்டுட்டேனே அப்படின்னு ரோஹிணியோட ஃபோனுன்னு நினச்சிக்கிட்டாங்க. அதை எடுத்து இந்தாங்க சாரி தெரியாமல் நான் தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு. ஐயோ இது எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் ஆச்சு. ஏன்னா முத்து ஐயோ இது என்னோடய ஃபோனு, இது எதுக்கு நீ எடுத்த அப்படின்னோடனே உடனே சமாளிச்சிட்றாங்க. ரோஹிணிக்கு சமாளிக்க தெரியாது. உடனே இல்லை நீங்கள் வீடியோ எடுத்தீங்கல்ல டான்ஸ் ஆடினதை, அதை பார்க்கறதுக்காக தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா முத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இந்த ஃபோனு வந்துட்டு நான் வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கேன், இது வரைக்கும் ரிப்பேர் ஆனதே கிடையாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கொலு முடிஞ்சிருது, எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ இப்போ இதோட இருக்குது. அடுத்து கடைசி நாள், நாளைக்கு தான் கடைசி நாளாம். கடைசி நாள் அன்றைக்கி வந்து நான் ஒரு விஐபியை கூப்பிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாரு முத்து. யாரை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நாளைக்கு நீயே பாரு, நீனும் வா, நம்ம போய் கூப்பிட்டு வரலாம் அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா விஐபி யாருனாக்கா நம்ம ரோஹிணியோட பையனும் அவங்க அம்மாவும் நேராக அவங்க ஊருக்கு வராங்க. அவங்க ஊருக்கு வந்துட்டு கிறிஸை பார்க்குறாங்க. கிறிஸை பார்த்தோன்னா கிறிஸு வந்துட்டு தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு முத்து. அவங்க பாட்டி வந்து கடைக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து எங்கடா பாட்டி எங்கடானோன்னா கடைக்கு போயிருக்காங்க. நீ மட்டும் தனியாக இருப்பியா அப்படின்னா நான் பயப்படவே மாட்டேன், தனியாக இருப்பேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அவங்க பாட்டி ஐயோ வெளியிலே காரை பார்த்துட்றாங்க. முத்துவும் மீனாவும் வந்திருக்காங்க போல் இருக்கே, எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரிலையே, ரோஹிணிக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா உடனே திட்டுவாளே, கிறிஸை எதுக்கு அவங்க கண்ணில் காட்டுனீங்கன்னு திட்டுவாளே அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே தான் மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டே உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே என்னன்னாக்கா நம்ம மீனாவும் முத்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்துட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. வந்தாலே ஆச்சு வந்தாலே ஆச்சு, கொலு வச்சுருக்கோம் நீங்கள் வாங்க வாங்க. அவங்க என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, போன வாட்டி வந்தப்பயே வந்துட்டு எங்கள் மாமியார் உங்களை திட்டினாங்கன்னு தானே நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு நான் வரல, நான் இந்த மாதிரி பூஜையெல்லாம் கலந்துக்கிறது இல்லை என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க. இவங்க ம்ஹும் விட்றதாவே இல்லை. உடனே அப்புறமேட்டு கிளம்புறாங்க அவங்க. ஒரு வாட்டி ஒரு ரெண்டு வாட்டி சொல்லி பார்க்குறாங்க, அப்புறம் கேட்கலங்கிறப்ப என்ன பண்ண முடியும், அவங்களும் வந்துட்டு அப்புறம் கிளம்புறாங்க. இப்போ வந்துட்டு கிறிஸையும் நம்ம அவங்க ப கிறிஸோட பாட்டியையும் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கொலுவுக்கு கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்து வந்து கிருஷ்ணன் மாதிரி குழந்த கிருஷ்ணன் மாதிரி வேஷம் போட்டு உட்கார வச்சுக்கிட்டு முத்து மடியில் உட்கார வச்சுருக்காரு. முத்துவும் மீனாவும் வந்து கிறிஸ்துக்கிட்ட வந்து உனக்கு ஜாலியாக இருக்கா, இங்கே சந்தோஷமாக இருக்குல்ல உனக்கு, நீ அப்போ எங்கள் கூடவே இருந்துடுறியா, உன்னை நாங்கள் தத்து எடுத்துக்கிறோம், நீங்கள் எங்கள் கூடவே இருந்துடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கிறிஸ்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல அவனுக்கு, அவன் முழிக்கிறான். அதுக்கிட்டே கிறிஸ்துவோட பாட்டி இருக்காங்க பாருங்கள், அவங்க பயங்கரமாக கத்துறாங்க. என்ன வாயை மூடுங்க, என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவன் குழந்த, அவன்கிட்ட போய் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் என்ன நீங்கள் தத்து எடுக்கிறதுக்கு வந்து யாரும் இல்லாத அனாதையா, அவனுக்கு வந்து பாட்டின்னு நான் ஒருத்தி இருக்கேன், அவங்க அம்மா உயிரோடு தான் இருக்கா, நீங்கள் வந்துட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க, தத்து எடுத்துக்கிறதுக்கு அவன் என்ன அனாதை பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டீங்களான்னு சொல்லி அவங்க திட்டுறாங்க. முத்துவும் மீனாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. கொலு நடக்கிற வீட்டில் எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க மீனாவையும் முத்துவையும் வச்ச கண்ணு வாங்காமல் திட்டு வாங்குறத. இது தேவையா, இது தேவையா இது? நான் கூட நினச்சேன் விஐபியை கூப்பிட்டு வர போகிறேன்னு சொன்னோடனே முத்து ஒரு வேளை அவங்க பாட்டியை தானே ரொம்ப ச இது அவர் பாசமாக இருப்பார், அவங்க பாட்டியை போய் கூப்பிட்டு வர போகிறாருன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவர் என்னன்னா நேராக போயிட்டு இது தேவையான்னு கேட்குறேன். அதாவது ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு குழந்தை ஏதோ அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏதோ துணி எடுத்து கொடுக்குறோமா, ஏதோ படிப்பு செலவுக்கு பணம் கொடுக்குறோமா, ஏதோ போகிறப்போ வரப்போ ஏதோ நம்ம ஒரு ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறோமா, அதோட முடிஞ்சு போச்சு. அவங்கவுங்க குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதை நம்ம விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும். அதை விட்டு விட்டு இந்த மீனாவும் முத்துவும் பண்ணுற அலும்பு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதாவது விஜயாவுக்கு வந்து அந்த குழந்தையும் அந்த பாட்டியும் பார்த்தாவே பிடிக்காது.
விஜயாவுக்கு பொதுவாகவே ஏழைங்க யாரையுமே பிடிக்காது, அது தெரிஞ்ச கதை தானே. மீனாவுக்குமே மீனாவும் முத்துவுமே பிடிக்கல அவங்களுக்கு. அவங்க மீனாவும் முத்துவும் கூட்டு போகிற யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டே ஒருத்தவங்களை வந்துட்டு எதுக்கு கூப்பிடணும் வீட்டுக்கு? அவங்கள கூட்டு கொண்டு அங்கே வச்சுக்கிட்டு அதை உடனே விஜயா வந்து அவங்களுக்கு எதுக்கவே அவங்கள திட்டுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்குறது, இவங்களுக்கு அதெல்லாம் சகஜமாயிடுச்சு. மீனாவுக்கு வந்துட்டு எவ்வளோ தான் அவங்க திட்டினாலும் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு அவங்க மாமியாரை அவங்க திட்டு வாங்கிக்கிறாங்க, அவங்க தலையெழுத்து. ஆனால் இவங்க எல்லாரையும் அது மாதிரி கூட்டு போய் திட்டு வாங்க வைக்கிறது கொழுப்பு தானே. அவங்க வரலேன்னு சொல்கிறாங்களா, விட்டுட்டு உன் வேலையை பார்க்க வேண்டியது தானே. முத்துவுக்கு ரொம்ப ஓவருங்க. வர வர முத்து பண்ணுறது சரி கிடையாது. முத்து வந்து அவங்க பாட்டி ஒரு வீட்டில் வந்து கொலுவே வச்சது கிடையாதான். இதான் ஃபஸ்ட்டு வருஷம் அவங்க கொலு வச்சுருக்காங்க. அவங்க அண்ணாமலையோட அம்மா உயிரோடு இருக்காங்க. அவங்க பாட்டி தான் வளர்த்தாங்க முத்துவை. பாட்டியை தானே அவங்க கூப்பிட்டு போனோம் அவங்க, அதுதான் முறை. அதை விட்டுவிட்டு நீ யாரோ ஒருத்தவங்கள போய் கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு விஐபியான் கூப்பிட்டு கொண்டு வச்சுக்கிட்டு இப்போ நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா என்ன கொ நீ எதுக்கு போய் தத்து எடுக்கிற? அவங்களுக்கு அவங்க அம்மா உயிரோடு இருக்காங்க, குழந்த வந்து அவங்க பாட்டியோட சந்தோஷமாக இருக்கான். ஒருத்தருமே இல்லாத குழந்தையா நீ வந்து தத்து எடுத்து கொண்டே வச்சாக்கா அப்படியே விஜயா அப்படியே பேரனா பேரனை அப்படியே பாசமாக பார்த்துக்க போகிறாங்களா? தேவையில்லாத வேலையெல்லாம் எனக்கு அப்படியே கடுப்பு தான் வந்துச்சு. உண்மையிலே திட்டுறது கரெக்டு தான். ரோகிணியோட அம்மா வந்து திட்டுறது கரெக்டு. எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்? அதிக பிரசங்கத்தனம் நிறையா பண்ணுறாங்க மீனா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் அந்த தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு இல்லைன்னு ஒரு நாள் சாப்பாடு கொடுத்தாங்களா, அதோட விட்டுறணும். ஏதோ எப்பயோ அவங்களும் தொழில் பார்த்துட்டு இருக்காங்க, ஏதோ உன்னால் முடிஞ்சதை சாப்பாடு வாங்கி கொடுக்குற வெளியில், அதோட விட்டுறணும். அவங்கள அப்படி தான் அன்றைக்கி போய் கொலுவுக்கு நான் கூப்பிட்டுட்டு வர போகிறேன், கொலுவுக்கு கூப்பிட்டு வர போகிறேன்ட்டு. இது தேவையில்லாத வேலை தானே. அவங்கள கூப்பிட்டு வந்தாலும் விஜயா கண்ணாமண்ணான்னு அசிங்கமாக திட்டுவாங்க. அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே நமக்கே மரியாதை கிடையாதுங்க. நம்மளே அந்த வீட்டுக்குள்ளே ஒரு அகதி மாதிரி தான் இருக்கோம். நமக்கே மரியாதை கிடையாது. நம்மளே வந்து ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க மீனா. அந்த வீட்டில் ஒரு மருமகங்கிற ஒரு அங்கீகாரமே கிடையாது மீனாவுக்கு. முத்துவுக்கு அதை தாண்டினது. முத்துவுக்கு அந்த வீட்டில் என்ன மதிப்பு இருக்குது? முத்துவை அவங்க அம்மா பாசமாக அவங்க அம்மா பாசம் காட்டுறாங்களா, என்ன பண்ணுறாங்க? அவங்க அப்பா ஏதோ பேசுகிறாரு, அவ்வளோதான். மற்றபடி முத்துவுக்கும் மீனாவுக்கும் அந்த வீட்டில் மரியாதையே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளே இந்த வீட்டில் வந்து படுக்கிறதுக்கு இடம் கிடையாது, நம்மளே ஒரு அகதி மாதிரி இருக்கோம். நம்ம என்னத்துக்கு நாலு பேரை கூட்டு போய் அசிங்கப்படுத்தணும்னு மனசுக்குள்ளே நமக்கு அந்த ஞாபகம் வரணும். நம்ம ஒரு நல்ல நிலமையில இருந்து நம்ம ஒரு வீடு வாசல்னு சொந்தமாக நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நமக்கு தேவைப்பட்டவங்கள நம்ம கூட்டு வரலாம், அவங்களுக்கு மரியாதை செய்யலாம், அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கலாம். முத்து மீனாவும் இதெல்லாம் தெரியாமல் புரியாமல் நடந்துக்கிட்டு அந்த வீட்டில் அவங்களுக்கே படுத்து தூங்குறதுக்கு இடம் கிடையாதுங்க. இந்த லட்சணத்தில் வந்து நீ குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறங்கிறதெல்லாம் ஓவர் தானே இதெல்லாம். ஃபஸ்ட்டு அவங்களுக்குன்னு ஒரு அந்த வீட்டில் ஒரு தனி ரூமு, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை, அவங்களும் இந்த வீட்டு பிள்ளை, அவங்களும் இந்த வீட்டு மருமகங்கிறத அவங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை அவங்க உருவாக்கிக்கணும். அதுக்கு அடுத்தது தான் மற்றவங்களாம் வீட்டுக்கு கூட்டு போகிறதெல்லாம். இப்போ இதோட இருக்குது. அது வந்துட்டு ரோகிணியோட பாட்டி வந்து அவங்களும் கொஞ்சம் ஓவர் தான்.
ரோகிணியோட பாட்டி வீட்டில் வந்து கூப்பிட்றாங்கல்ல, இல்லைங்க நான் வரமாட்டேங்க, இல்லைங்க நான் வரல இங்கெல்லாம், ஏற்கனவே போன வாட்டி வந்தப்போ அவங்க உங்கள் அம்மா பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நான்லாம் அங்கே வரல, எதுக்கு நாங்கள் அங்கே வரணும், ஏதோ கூப்பிட வந்தீங்களா, நீங்கள் வரீங்களா, டீ காப்பி குடிங்க சாப்பிடுங்க முடிஞ்சுங்க, அதோட அது குழந்தையெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் வரமாட்டேன், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, என் பொண்ணு திட்டுவா, நான் அப்படிலாம் வரமாட்டேன் யார் வீட்டுக்கும், முடிஞ்சு போச்சு. அப்படி வீட்லேயே சொல்ல வேண்டியதானே நீ. அவங்ககிட்ட பக்க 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 பக்கன்ட்டு வர கூப்பிட்றவங்கள்ட்ட வந்து நம்ம சொல்கிற ஒரு ஒரு வரி பதில்லையே அவங்க வேணான்ட்டு போயிடணும், அதை மாதிரி சொல்லிடணும். இல்லை அப்படி இப்படின்னு தயங்கி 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 பேசினோடனே இவங்க கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க. கூ அங்கே ரோகிணி இருக்காங்கன்னு தெரியும், ரோகிணி இவங்க போனாக்கா திட்டுவாங்கன்னு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் போகிற? அங்கேயே வீட்லேயே நான் வரலைங்க, அதெல்லாம் குழந்தைக்கு ஸ்கூல் இருக்குது, அதெல்லாம் நான் வந்துட்டு வரல, நான் வந்து என்ன ஆக போகுது, அதெல்லாம் நான் வரல, முடிஞ்சு போச்சு, வரலன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதை விட்டு விட்டு நீ கிளம்பி அங்கே போவ, அப்புறம் ரோகிணி ரூமில் கூட்டு கொண்டு வச்சு இங்கே என்னத்துக்கு வந்த, ஏன் வந்த, என்னை வந்துட்டு அசிங்கப்படுத்த வந்திருக்கியான்னு அவங்க நாலு திட்டி திட்டி விஜயா கிட்ட நாலு திட்டு வாங்கி, அப்புறம் என்னானாக்கா உனக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற முத்து மீனாவுக்கு நாலு திட்டு வாங்கி கொடுத்து, இதெல்லாம் எதுக்கு பண்ணுற? வீட்லேயே நான் வரலங்கன்னு சொல்லி அனுப்பிட வேண்டியதானே. ஐயோ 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 அம்மா. அடுத்து நம்ம ரோகிணி கதையை நினச்சா இன்னும் கொடுமை. ஆ நாளைக்கு ரோகிணியோட கதை, ரோகிணி எத்தனை பொய், மனோஜிக்கிட்டேயே தனிப்பட்ட முறையில் எத்தனை பொய், அந்த வீட்டில் அம்மா போய் புளியிருக்காங்க. நாளைக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த இருக்குன்னு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து விஜயாவும் மனோஜும் தான் வெறுப்பாங்க, பேச மாட்டாங்க, தெரிஞ்ச கதை, வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு துரத்துவாங்க. அந்த சுச்சுவேஷனில் வந்து ஹெல்ப் பண்ண போகிறது யார்? நம்ம மீனாவும் முத்துவும் தான். ஏன்னா கிறிஸ்தை நினச்சி பார்த்து கண்டிப்பாக வந்து ரோகிணியை வந்து அவங்க அந்த வீட்டில் சேர்த்து வைக்கணும்னு நினப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கே நீ வந்து அதை நினச்சி பார்க்கணும். நாளைக்கு மீனாவும் முத்து தான் நம்ம பின்னாடி நிற்பாங்க, மற்றவங்க யாரும் நிற்க மாட்டாங்கன்னு தெரியாமல் அந்த வீடியோவை எடுத்து முத்து மீனா சந்தோஷத்தை கெடுத்து வீட்டை விட்டு அனுப்பிட்டு அவங்க நிம்மதியாக இருக்க போகிறாங்களாம். இது என்ன கொடுமை! இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? ரோகிணி பண்ணுற அநியாயம் இது. விஜயா அதை தாண்டின கொடுமை. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு, தீபனும் அந்த பொண்ணும் லவ் பண்ணுறாங்கன்னு தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஜோடி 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 ஜோடியாக கொலுவுக்கு வந்துட்டு வர வச்சு அவங்க அவங்க ரெண்டு பேரும் நல்லா தனியாக ச பேசுகிற சந்தர்ப்பத்தை இவங்களே உருவாக்கி கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பழகுறத கவனிக்கிறாங்கல்ல விஜயா. ஒரு நல்ல ஒரு டீச்சராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? உங்கள் அப்பா அம்மாவை கூட்டுவாங்க, நீ யார், உங்கள் வீட்டு அப்பா அம்மாவை கூட்டு வா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது சரி கிடையாதுன்னு ஒன்று அனுப்பி விட்றணும். பிரச்சனைன்னு தெரியுது, அந்த பிரச்சனையை எதுக்கு திரும்ப திரும்ப அவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஆ இதோட இருக்குது ஸ்ருதியோட அம்மா இருக்காங்கம்மா, ஐயோ அது அதை தாண்டினது. அது எப்போ பார்த்தாலும் முத்து தான் எதிரி அவங்களுக்கு. வந்த உடனே வந்துட்டு எல்லாவது ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஏதாவது பிரச்சனை நடக்கும், சில பேரால் இங்கே பிரச்சனை வரும், அதனால் ஸ்ருதியோட அப்பா வரமாட்டுறாராம்.
அவங்க அவங்க எப்போதும் அவங்க அதை மாதிரி வரவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு தான் போவாங்க. ஸ்ருதியோட அம்மா ஐயோ ஐயோ இந்த குடும்பமே ஒரு பிரச்சனையான குடும்பமாக இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாம் மூல காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மீனா தான். இப்போ கொலு வைக்கணும்னு ஆரம்பித்தது அவங்க தானே. இப்போ பாருங்கள், இவ்வளோ நாள் ஏ ஒம்பது நாள் கொலு வச்சு சந்தோஷமாக அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க எல்லாமே பண்ணாங்க. இப்போ கடைசி நேரத்தில் பிரச்சனை தேவையாது. நம்ம கடைசி நாள் போய் நம்ம ரோஹிணியோட பையனையும் அம்மாவையும் கூட்டு வந்தாங்க, விஐபியை கூட்டு வரேன்னு கூட்டு வந்து இப்போ அசிங்கப்பட்டு எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கி இப்போ சு விஜயா வாயை வச்சு சும்மா இருப்பாங்களா? ரோஹிணியோட அம்மா பேச ஆரம்பித்தோடனே நம்ம விஜயா எப்படா நம்ம மீனாவை திட்டலாம், எப்படா முத்துவை திட்டலாம், என்ன பாயிண்ட்டு கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க விஜயா. இப்போ ஆரம்பிச்சிருவாங்களா அடுத்து? அடுத்து ரோஹிணி ஆரம்பிச்சிருவாங்களா? ரோஹிணி எப்படி வந்து மீனாவுக்கு மீனாவை திட்டுறதுக்கு விஜயாவுக்கு கீ கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உடனே ஆரம்பிச்சிருவாங்களா? இதெல்லாம் தேவையாது. ஆ என்னமோ சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. என்னோடய ஆதங்கத்தெல்லாம் நான் உங்ககிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இந்த நாடகத்தை பார்த்தாக்கா அந்த நாடகத்தை பற்றி நாலு பேர்கிட்ட சொ இதை மாதிரி இருக்குது, இதை மாதிரி இருக்குது, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் தான் மனசு ஆறுது. அதை மாதிரி தான் இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முத்து மீனாவும் பண்ணுறது கரெக்டா? ஏங்க வயசானவங்க அந்த பாட்டி அவங்க வயசு இப்போவே அவங்களுக்கு என்னமோ அன்றைக்கி எண்பது வயசோ தொண்ணூறு வயசோ இது கொண்டாடினாங்க. அவங்க இந்த வருஷம் இருக்கிறவங்க இரு வயசானவங்கெல்லாம் என்ன நிலமையோ ஒவ்வொரு நாளும் போகிறதே பெரிய விஷயம். அவங்கள கூட்டு வந்து கொலு நடத்துகிற இடத்துல அவங்கள உட்கார வச்சு அவங்கக்கிட்ட நாலு பேர் ஆசீர்வாதம் வாங்கி அவங்க வாயிலேருந்து நல்ல பேரை வாங்குறது அதுதான் ஒரு சந்தோஷம். அவங்கள விட்டுட்டாங்க, அவங்கள கண்டுக்கவே இல்லை. பாட்டியை போய் கூப்பிடணுன்னு கூட தோணலை மீனாவுக்கும் முத்துவுக்கும். தேவையில்லாதவங்களெல்லாம் கூட்டு வந்து வச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாவம்தான். அது அவங்க பொண்ணுக்கே தெரியலையே பாவம்னு. ரோஹிணியோட அம்மாவும் பிள்ளையும் பாவம் தான், இல்லைன்னு சொல்ல வரல. அவங்க அவங்க ஊரில் சா சாப்பிட்டுட்டு ஸ்கூ அந்த குழந்தைய படிக்க வச்சுட்டு அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க பொண்ணு இருக்காங்க. அவங்க பாவம் பாவம்னு இவங்க ஏன் கடந்து அடிச்சுக்கிறாங்க? அவங்க பொண்ணுக்கே அது பாவம்னு தோணலை. அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்களே ரோஹிணி ஜாலியாக, அவங்க புள்ள அங்கே இருக்கானே, நம்ம புள்ள எங்கேயுமே போகல எங்கேயுமே வரலையே, வீட்டில் கிடக்குறானே அப்படின்னு அவங்களுக்கே தோணலையே. உனக்கு ஏன் கடந்து அடிச்சுக்கிற, நீ ஏன் கடந்து அடிச்சுக்கிற? ஆ இதோட இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.